இட்டி சுவானி, நீ இப்படி அழுதுட்டே இருக்காத. ஆமா சுவானி, நீ இப்படி ஃபீல் பண்ணிட்டே இருக்காத. நான் ஆதி அத்தாங்கிட்ட பேசுகிறேன். பேசி என்ன பண்ண போற? அவன் ஒன்றும் கேட்க மாட்டான். அவன் எப்படி இன்னைக்கு அம்மா கிட்ட போய் சொல்ல தான் போறான். இட்டி ஆதி அத்தானே இங்கே ஒரு இடமும் காணும். நான் இன்னைக்கு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டு தான் இருக்கேன். எங்கே போனவனே தெரியல. பார்த்தா கண்டிப்பாக நான் இதை பற்றி பேசுவேன். நான் சொன்னா கேட்பாவ. வேண்டாம், யாரும் எதுவும் பேச வேண்டாம். இனி இப்படியே தனியாக விட்டுருங்க. நீங்கள் ரெண்டு பேரும் போங்க, நான் பேசாம இங்கேயே இருந்துக்கிட்டேன். ஏன் சுவானி இப்படி இருக்க? இதுக்கு தான் சொன்னேன், கண்ட கண்ட பசங்க கிட்ட எல்லாம் பேசாதேன்னு. பேசாம போயிரு சத்யா, எனக்கு கோவம் வர வைக்காத. பின்ன வந்த இடத்துல நீ இப்படியே இருந்தானா, இப்ப மட்டும் நீ அந்த கார்த்திக் பையன்கிட்ட பேசாம இருந்தேன்னு வச்சுக்கோயேன், இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா? நீ யாருக்கிட்டையும் பேசாம நல்லவளாவே இருந்துட்டு போ. எனக்கு அட்வைஸ் பண்ணதுக்கெல்லாம் வராத. எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ண வேண்டாம். அவன் அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் பாத்துக்கிறேன். தயவு செஞ்சு ரெண்டு பேரும் என் பின்னாடி மட்டும் வராதீங்க. நான் பாட்டுக்கு கொஞ்ச நேரம் நிம்மதியா இருந்துட்டு போறேன். எப்படியும் அம்மா கிட்ட போய் சொல்ல தான் போறேன் ஆதி. அதுக்கப்புறம் அம்மா என்ன தூக்கி போட்டு அடிக்க போறவ. எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருங்க, நான் போறேன். எடி சுவானி, நில்லுட்டி, சொன்னா கேளு. சுவானி, அம்மா கிட்ட எல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாவ, நின்னுட்டி போவாத. ஆமா ஆமா, ரெண்டு பேரும் நினைச்சிட்டு இருங்க. இன்னைக்கு நான் அடிபட்டு சாக போறேன் அம்மிட்ட. என்னடி இந்த பிள்ளை இப்படி போயிட்டு இருக்கு? ஆதியாத்தான் எதுக்கு இப்படி பண்ணுகாங்கன்னே தெரியல. இங்க ஃபுல்லா தேடி பார்த்துட்டேன், எங்க போனவனே எனக்கு தெரியாது. எங்க இருக்கவன்னு தெரிஞ்சுனா கூட நேரா போய் பேசிடலாம். ஏய் சத்யா, சுவானி, நந்தினி வாங்க, ஆத்துக்கு குளிக்க போவோம். இட்டி நந்தினி, ஆத்துக்கு குளிக்க போறவ எல்லாரும். ஆமா சத்யா, அதுக்கு தான் சித்தி கூப்பிடாங்கன்னு நினைக்கிறேன். சரி வா, நம்ம ரெண்டு பேரும் போவோம். அப்போ இந்த சுவானி பிள்ளை அவன் நம்ம கூப்பிட்டாலாம் வரமாட்டா. உங்க அம்மா வந்து கூப்பிடுவா, அப்ப வரட்டும். நம்ம கூப்பிட்டு தேவையில்லாம நம்ம ஏச்சு வாங்குறது எதுக்கு? வா நம்ம போவோம். ஆமா ஆமா, நீ சொல்லதும் கரெக்ட் தான். சரி வா நம்ம போவோம். ஆடி அசைஞ்சு வரத பாரு மூணு பேரும். மெதுவா வரட்டும் டி. இப்போ என்ன பெரிய வேலை இருக்க போகுது? ஆத்துக்கு போய் குளிக்க போறோம், அடுத்தால வந்து சாப்பிடணும், அவ்வளவுதானே. கூப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆச்சுமா? ஆடி அசைஞ்சு மெதுவா நடந்து வர அளவோ. இம்மா ஆத்துக்கா குளிக்க போறோம்? ஆத்துக்கு குளிக்க போறதுக்கு தானே உங்க மூணு பேரையும் வர சொல்லுச்சு. கூப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு, இவ்வளவு நேரம் கழிச்சு வரீங்க? சும்மா இருக்கா. ஏ பிள்ளைங்களா போங்க, ஆளுக்கு ஒரு மாத்து துணியை எடுத்துட்டு ஒரு டவலையும் எடுத்துட்டு வாங்க. ஆ சரி சித்தி. ஆமா, இந்த சுபினையும் ஆளை காணதுக்கு இல்ல, சுவாபியும் காணும். இங்க உங்க கூட தானே விளையாடிட்டு இருந்தாவ? ஆமா, கொஞ்சம் முன்னாடி தான் அந்த ஆத்து மணல் கிட்ட மணல விளையாடிட்டு கிடக்கிறத பார்த்தேன். அதுக்கப்புறம் ஆளே காணும். அப்ப அங்கே எங்கேயாவது விளையாடிட்டு நிப்பாவ, போகும்போது கூட்டிட்டு போவோம். மக்களே, சுவாபிக்கு ஒரு டவலை கூட எடுத்துட்டு வா. ஆ சரி பாட்டி.
என்ன பாட்டி, அத்தைங்களா எல்லாரும் எங்க கிளம்பிட்டு இருக்கீங்க?
எல்லாரும் ஆத்துக்கு குளிக்க போற மக்களே, நீ வரியா?
ம் வாரத்தை. ஆனா பெரியத்தை கூப்பிட்டாதான் வருவேன். சிந்துத்த, நீங்க என்ன கூப்பிட்டாதான் நான் வருவேன்.
அப்படியா? அப்படியெல்லாம் ஒண்ணு நீ வர தேவையில்ல.
ஏன் அத்தை, எதுக்கு என் மேல இவ்வளோ கோவம்? இருந்தாலும் என் செல்ல அத்தைக்கு என் மேல இவ்வளோ கோவம் வரக்கூடாது. கோவப்பட்டாலும் நல்லா அழகா கியூட்டா தான் இருக்கீங்க.
எதுக்கு ஐயா?
என்ன அத்தை நீங்க?
இங்கே பாரு ஆதி, உன்கிட்ட பேசுறதுக்கும் கொஞ்சறதுக்கும் எல்லாம் ஒன்றும் நான் இங்கே வரல. உன்கிட்டயும் எங்களை எல்லாம் நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டு ஓடி போனவகிட்டையும் பேசுறதுக்கு எங்களுக்கு ஒன்றும் கிடையாது.
ஏன் அத்தை இப்படி இருக்கீங்க? இன்னும் எவ்வளோ நாளைக்கு இப்படி இருக்க போறீங்க? நான் பண்ணது தப்பு தான் அத்தை. ஆனால் எவ்வளோ நாள் இப்படியே எங்ககிட்ட பேசாம இருக்க போறீங்க? கஷ்டமா இருக்குல்ல?
உனக்கு கஷ்டமா இருக்கு. அப்ப எங்க கஷ்டத்தை பத்தி நீங்க யாராவது போய் யோசிச்சு பார்த்தீங்களா? யோசிச்சிருந்தா இப்படி ஒரு முடிவை நீங்க எடுத்திருக்கவே மாட்டீங்க. சரி சிந்து, அவன் தான் அவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்காம்ல, எதுக்கு இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க? நீங்க சும்மா இருங்கம்மா, நடந்ததெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் என்னால மறக்கவே முடியல.
சரி அத்தை, நீங்க கோவப்படுங்க. கோவத்துல நாலு வார்த்தை திட்டுனாலும் திட்டுங்க, இப்படி பேசாம மட்டும் இருக்காதீங்க அத்தை, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இருங்க, கொஞ்சம் கஷ்டப்பட்டா ஒன்றும் ஆயிடாது. எனக்கும் என் வீட்டுக்காரர்களுக்கும் எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருப்பீங்க. நாங்க பட்ட கஷ்டத்துக்கு கொஞ்சம் கூட நீங்க எல்லாம் அனுபவிக்கல. ஆதி, திரும்ப திரும்ப எனக்கு இதை பத்தி பேசுறதுக்கு சுத்தமா விருப்பல. தயவு செஞ்சு நீ என்கிட்ட வந்து பேசாத. அதே மாதிரி ஒருத்தியை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அவளும் என்கிட்ட பேச வரக்கூடாது. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். எங்ககிட்ட எல்லாம் நீ வரவே வராத. தயவு செஞ்சு என் பிள்ளைகிட்டே நீ பேசாத.
அத்தை எது வேணாலும் சொல்லுங்க, என்னால நந்தினியை பார்க்காம பேசாம இருக்கவே முடியாது. உங்க ரெண்டு பேரோட விருப்பம் இல்லாம இந்த கல்யாணம் நடக்காது. நான் இப்படியே இருப்பேன். அவ சம்மதிச்சா நீங்க அவளுக்கு வேற கல்யாணம் கூட பண்ணி வைக்கலாம். எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் பண்ண தப்புக்கு எனக்கு கிடைச்ச பனிஷ்மெண்ட்டாக நினச்சிக்கிறேன், அவ்வளோதான்.
என்ன சித்து இது? பாவம் என்னானு வருத்தப்பட்டுட்டு போறான்னு பாரு. நான் படுற வருத்தமும் கஷ்டமெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதுல்ல? அப்படி சொல்லலக்கா, ஆனா சின்ன பசங்க தானே, நம்ம தானே அவங்கள கொஞ்சம் மன்னிச்சு ஏத்துக்கிடணும். அவரவர் வீட்டில் இப்படியெல்லாம் நடந்தாதான் தெரியும். நீங்க எல்லாம் நல்லா சந்தோஷமா தானே இருக்கீங்க. எனக்கு தானே என் பிள்ளை இல்லாம போச்சு. உங்களுக்குலாம் அப்படி நடந்தாதான் அந்த கஷ்டம் என்னன்னு புரியும். நீங்க எல்லாரும் உங்க வீட்டுக்காரவிய பிள்ளைங்கன்னு சந்தோஷமா தானே இருக்கீங்க. என் வீடை பாரு, எங்க வீட்டுக்காரவிய எங்கேயோ இருக்காரு, என் பிள்ளை எங்கேயோ போயிடுச்சு. இப்போ நானும் நந்தினி மட்டும் தனியா இருக்கோம். அக்கா நாங்க அப்படி சொல்லலக்கா, கண்டிப்பா எங்களுக்கும் வருத்தமா தான் இருக்கு. ஜனனியும் எங்க பிள்ளை தானே, அவ இப்படி பண்ணதுல கோபமும் இருக்கு, அவ இல்லாம இருக்கிறது கஷ்டமாவும் இருக்கு. நீ தயவு செஞ்சு இப்படி பேசாதக்கா, கஷ்டமா இருக்கு கேட்கறதுக்கு. ஆமாக்கா, என் பிள்ளை உன் பிள்ளைன்னு பிரிச்சு பேசாதீங்க, கஷ்டமா இருக்கு. சத்யா, ஜுவானி எனக்கு எப்படி அதே மாதிரி தான் ஜனனி, நந்தினி, ஜுவாபி எல்லாரும். நீ எவ்வளோ கஷ்டப்படுறியோ அதே அளவுக்கு கஷ்டம் எங்களுக்கும் இருக்குக்கா. தெரியாம வாய் தவறி ஏதோ சொல்லிட்டேன் ராணி, என்ன மனசுல வச்சுக்கிடாதீங்க. அழாத சிந்து, நீ எவ்வளவு நாளைக்கு இப்படி அழுதுட்டே இருப்ப? வருத்தப்படாத, எல்லாம் சரியாயிடும். ஏக்கா, அண்ணா வரது அழகுக்கா தானே? ஆ ஆமா ஆமா, அவ கூட யாரெல்லாம வர மாதிரி இருக்கே. ஆ, ஊர்ல இருந்து அவங்க பிள்ளைங்க எல்லாம் வந்திருக்கா போல இருக்கு. என்ன அழகு, ஊர்ல இருந்து பிள்ளைங்க எல்லாம் வந்திருக்கா போல இருக்கே. ஆமாக்கா, மூத்தவ பாம்பேல இருந்து வந்திருக்கா, அதனால இளையவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காவ ஊர்ல இருந்து. ஆ சரி சரி, எங்க ஆத்துக்கா போறீங்க? ஆமா, கொஞ்சம் துணியெல்லாம் கிடக்காத, ஆத்துக்கு போய் எல்லாத்தையும் துவைச்சு போட்டுட்டு அப்படியே குளிச்சுட்டு வரலான்னு போயிட்டு இருக்கோம். சரி சரி, அந்த மூத்தவோட பிள்ளைங்க எல்லாம் வரலையா? ஆ வந்திருக்கா, பிள்ளைங்க கூட்டிட்டு வந்திருக்கா. சரிக்கா, எங்களுக்கு லேட் ஆயிட்டு நாங்க போறோம். ஆ சரி சரி அழகு, அப்ப அப்புறம் ஏக்கா லேட் ஆயிட்டு இருக்கா, அப்புறமா வாரேன். இன்னும் யாரும் சாப்பிடலையா? ஆத்துக்கு போய் குளிச்சுட்டு வந்தது எல்லாரும் சாப்பிடணும், அப்புறமா வந்து பாட பேசுக்கேன். ஏடி எல்லாரும் வாங்க, ஏன்னா இந்த பொம்பளை ஏதாச்சும் கேட்டுட்டே இருப்பா.
இக்க பாத்தல என்ன திமிரு? ஆமா, இந்த அழகம்மையோட மூத்த பொண்ணு தானே அந்த பின்னாடி போனா. அவளோட மூத்த பொண்ணு தானே ஓடி போச்சு இங்க ஊருக்கு வந்தப்போ. ஏக்கா, நீங்க ஏக்கா இந்த பக்கமே திரும்பி இருந்து பேசிட்டு இருக்கீங்க? கழுத்து சுளுக்கு பிடிச்சிட்டு வந்த உடனே சொன்னோம்ல இந்த பக்கம் வான்னு. அங்கே இருந்தா சோறோட சாஞ்சிருக்கலாமே, அதுல போய் வந்தேன். நீங்க பார்த்தா இங்கேயே திரும்பி கிடக்கீங்க. ஆமாக்கா, அவங்களோட மூத்த பொண்ணு தான் ஓடி போச்சு. இந்த பாம்பேல இருந்து பாம்பேல கட்டி கொடுத்துருக்காவல்ல இவங்க, இந்த அழகம்மாக்காவோட மூத்த பொண்ணு அப்ப யார் ஏதோ சிந்துன்னு சொன்னவ. அவங்க மூத்த பொண்ணு தான் இந்த ராணி இருக்காவல்ல, அவங்களோட இன்னும் ரெண்டாவது பொண்ணு. அவங்க வீட்டுக்கிட்ட ஏதோ ஒரு பையன் கூட ஓடி போயிருச்சு. ஆமாட்டி, ஊருக்குள்ள ஒரே பேச்சா இருந்து பத்துக்க. எனக்கு அன்னைக்கு கல்யாணம் இருந்ததுனால எனக்கு வெளியே போக முடியல. ஆமாக்கா, ரெண்டு பேரும் நைட்டோட நைட்டா ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாங்களாம். இதுக்கு தான் ஒத்தாசையா இருந்தது அந்த ஓடி போச்சுல அந்த பிள்ளையோட மாமை, அதாவது இந்த சிந்துவோட அண்ணன் பையன் தான் ஒத்தாசையா இருந்து கல்யாணம்லாம் பண்ணி கொடுத்துச்சான். அந்தேனி என்னட்டி ஆச்சு? எனக்கு அப்ப கல்யாணம் இருந்துச்சுல, நான் வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லை பத்துக்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அந்தேனி என்ன ஒரே சண்டை. அந்த பையன் இந்த பிள்ளையோட அப்பாவை அடிக்கவா, அப்புறம் இந்த அப்பா அந்த பிள்ளையோட அப்பா அந்த பையனை போட்டு அடி அடின்னு அடின்னு ஒரே சண்டை பத்துக்க. அப்புறம் போலீஸ்லாம் வந்து தடுத்து அந்தேனி இவங்க ரெண்டு பேரையும் இந்த கல்யாணம் பண்ணியாச்சுலாம் நீங்கள் போங்க அப்படின்ட்டு அனுப்பி விட்டுட்டு இவங்களும் எல்லாரும் பாம்பே போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் தான் இப்போ தான் இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காவ. ஆனால் இவங்க வீட்டுக்காரவிய வந்த மாதிரி தெரியலக்கா. இவளும் மாப்பிள்ளைகிட்ட சண்டையை போட்டு பிள்ளைய கூட்டி இங்கே வந்திருப்பாளாம் காணும். அவள்கிட்ட கேட்கலான்னு பார்த்தா அவ என்ன ஓட்ட ஓடுதா, காலைல சுடு தண்ணி ஊத்துன மாதிரி. திருப்பி இந்த வழியாக தானே வரணும், கேட்டு பார்ப்போம். இந்த பொம்பளைங்க இதுக்குன்னே இருப்பாவங்க போல இருக்கு, வெளியே யார் வருவாவ என்ன கேட்போம் அப்படின்னு. ஆமா மக்களே, நீங்க போனதுக்கப்புறம் நான் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன். இவரு தான் போயிட்டு காலையில பால் வாங்குறது, காய்கறி வாங்குறது எல்லாத்தையும் உங்க அப்பா தான் செய்வாரு. நான் வெளியே போக மாட்டோம்ல, அதனால என்கிட்ட ஒன்றும் கேட்க முடியல. இன்னைக்கு நீங்களாம் வந்திருக்கீங்கன்னு வெளியே வந்து என்ன பிடிச்சி ஒன்றா கேட்டுட்டு இருக்கா. இதுக்கு தான் ஏம்மா நான் வரமாட்டேன்னு சொன்னேன். என்ன கண்டாலே எல்லாரும் இப்படி தான் ஏதாவது கேட்டுட்டே இருப்பாவ. இது எனக்கு பிரச்சனை நடந்தோடி நானும் வெளியே வந்திருந்தேன்னா என்கிட்ட அன்னைக்கு கேட்டுட்டு விட்டுருப்பாவ. நான் வீட்டை விட்டு வெளியே வராம நானும் வீட்டிலேயே இருந்தோம்ல, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போச்சுட்டி. இல்லைன்னா வெளியே வந்திருந்து அந்நேரம் கேட்டிருக்கும். தண்ணி எடுக்கிறதுக்கு ஒன்றுக்கும் நான் வெளியே போக மாட்டேன். அதனால தான் இப்போ நம்ம தலையை கண்ட உடனே நேரம் கேட்கறதுக்கு வந்துட்டு இருக்காவ. அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்காத, இதுங்களுக்கு வேற வேலை இல்லைல்ல. இப்படி இருந்து அடுத்தவங்க வீட்டு பாடை தான் இழுத்துட்டு இருக்கும். இருக்காளுகள ரெண்டு பேரும் அதுங்களோட வீட்டு கதையை கேட்டா ஊரே சிரிக்கும். அந்த அளவுக்கு கேவலமா இருக்கும் அதுங்களோட வீட்டு பாடு. ஆனால் அடுத்தவங்க கிட்ட என்ன குறைய கண்டுபிடிக்கலான்னு தான் இருக்கும் ஆளுக்கும். அதனால நீ அதெல்லாம் ஒன்றும் மனசுல வச்சுக்காத. எம்மா, இந்த ஆத்துக்கு நடக்கிறதுக்கு முன்னாடி கை காலெல்லாம் உலக்கி. ஏம்மா, அந்த குட்டையை தாம்மா நான் தலையில வச்சுக்கேன். இருக்கட்டும் மக்களே, நான் வந்துட்டுல ஆறு. பிள்ளைங்க எல்லாம் மின்னுக்கு வாடிட்டாளுவோ. ஆமா, ஆத்துக்கு குளிக்கேன்னு சொன்ன உடனே எல்லாம் டவலையும் தூக்கிட்டு முன்னாடி வாடியாச்சு. தனியா போயிட்டு இருக்கட்டி, இந்த இடம் எல்லாம் அவ்வளவு சரி கிடையாது. நிக்க சொல்லு பிள்ளைங்கள. அதான் ஆதி கூட போறாமலாமா பாத்துப்பான். இருக்கிறதுல அவன் தான் பெரிய பிரச்சனை. சரிக்கா வீடு, உனக்கு எதுக்கு இவ்வளவு கோவம்? போக போக எல்லாம் சரியாயிடும். ஏ பிள்ளைங்களா நில்லுங்க, ஓடாதீங்க. இம்மா, ஒரு வழியா நடந்து நடந்து வந்து சேர்ந்தாச்சு. இது இந்த பிள்ளைங்க எங்க? ஆத்துக்கு வரேன் தானே முன்னாடி ஓடி வந்துச்சு. இம்மா, எல்லாரும் அண்ணா அந்த பக்கம் தான் நிக்கி. இது பிள்ளைங்க ரொம்ப தூரம் தள்ளி போயிடாம, இன்னும் ஒன்றும் இடம் சரி கிடையாது. நம்ம இவ்வளோ பேர் நிக்கலாமா, அதெல்லாம் பார்த்துடுவாங்க. நீங்க அந்த குட்டையை கீழே இறக்கி வைங்க. மெதுவா துணியெல்லாம் துவைச்சு போட்டுட்டு குளிச்சுட்டு வீடு போய் சேருவோம்.